மடலை வாழ்வு பொருளில் நாணில் சுடலை சேர்வது சொற்கென வாணி மடலை நங்கி அமுதவர் தெரிவித்தார். உலகினார் பிறப்போர் முன் கண்டது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் மும்மூர்த்திகளில் பிரம்மன் படைத்தல் தொழிலையும் மகாவிஷ்ணுவாக விளங்கக்கூடிய பெருமாள் காக்கும் பொருளையும் உயிர் உள்ளவரை காக்கக்கூடிய பெருமாள், உயிருக்கு துணையாக வருவது சிவபெருமான் தான். நம்ம உடம்புல உயிர் இல்லைன்னாலும் நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான் தான். யாதொரு தெய்வத்தை வழிபட்டாலும் அங்கு மாதொரு பாகன் அருள் செய்யக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமான் அழித்தல் என்பது ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மலங்களை அகற்றி முக்திக்கு வழிகாட்டி உயிருக்கு பின்னும் அருள் செய்வது எம்பெருமானுடைய தனிப்பெருங்கருணையான சிவபெருமானுடைய தனிப்பெருங்கருணை. அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ரூபமாக விளங்கக்கூடியவர் சுடலை மாடசுவாமி. அப்படிப்பட்ட மாட விளக்கில் பிறந்ததால் அவருக்கு மாடன் என்ற திருநாமம் வந்தது. இடுகாட்டில் பிறந்ததால் அவருக்கு சுடலை என்ற பெயர் வர காரணமாயிற்று. அப்படிப்பட்ட சுடலை மாட சுவாமி திருக்கோவிலில் ஜீர்ணோத்தாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது சிவாச்சாரிய பெருமக்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்போதும் திருமேனி தீண்டக்கூடிய கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என முப்பொழுதும் சிவபெருமானுடைய திருமேனியை தீண்டி பூஜை செய்யக்கூடிய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் தலைமை கொண்டு இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமானுடைய திருமேனியை தீண்டும் அதிகாரமுடைய அப்பெருமக்கள் இதோ சுடலைமாட சுவாமி திருக்கோவிலின் ராஜகோபுர விமானத்தில் குடமுழுக்கு செய்ய உள்ளார்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல் அஃதோறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. இந்த மண்ணில் வாழும் வரை வாழ்ந்த பின்பும் அருள் செய்யக்கூடிய சிவபெருமானாக விளங்கக்கூடிய சுடலை மாட சுவாமி கும்பாபிஷேகத்தை காண கண்கோடி வேண்டும். கும்பாபிஷேகம் செய்வதற்கு பெரும் புண்ணியம், பாக்கியம் இவை யாவும் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய அருள் நமக்கு இருப்பதால் தான் திருக்கோவிலை கட்டி சிலா விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகமானது நடைபெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை இறைவன் நமக்கு அளித்துள்ளார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இக்குடமுழுக்கு விழாவானது 3 நாட்கள் யாகசாலை பூஜைகள் செய்து பூர்வாங்க பூஜை, வாஸ்து சாந்தி பிரவேச பலி, முதற்கால யாகசாலை பூஜை, பகவதி சேவை போன்ற நிகழ்வுகள்லாம் சேவிக்கப்பட்டு வேத மந்திரங்களாலும் சிவ ஆகமத்தினாலும் Tamil வேதமாக விளங்கக்கூடிய தேவார திருமுறைகளாலும் இறைவனுடைய திரைச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்பட்ட புனித நீரானது பெருமானுடைய ராஜகோபுரத்தில் இதோ சிவாச்சாரியார்கள் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஓம் நம சிவாய என்ற நம்ம மந்திரத்தை சொல்லி, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இறைவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் நம சிவாய என்ற நம் மந்திரம் நமக்கெல்லாம் உயிர் நாடியாக விளங்கக்கூடிய இதோ சிவாச்சாரியார்களால் புனித நீரானது ஊற்றப்பட்டது. இறைவனுடைய ராஜகோபுரத்திற்கு ஆத்மதத்துவம், வித்யாதத்துவம், சிவதத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய 3 தத்துவங்களாலும் புனித நீரானது சிவபெருமானுடைய திருக்கலசங்களுக்கு ஊற்றப்படுகிறது. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, திருக்கைலை மலையானே போற்றி, சித்தவேசா சிவ சிதம்பரம். அண்ணாமலை மன்னா போற்றி, தன்னார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சுத் சபேச சிவ சிதம்பரம், சுத் சபேசா சிவ சிதம்பரம், சுத் சபேசா சிவ சிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோவை ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் வெல்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நின் மலரடி போற்றி, நின் மலரடி போற்றி. மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளனை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தையே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, திரு கைலை மலையானே போற்றி போற்றி. திரு கைலை மலையானே போற்றி போற்றி. திரு கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினான் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட நன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசை தமிழ்வேல் வாழ்க, கூக்குடம் வாழ்க செவ்வேல், ஏரிய மங்கை வாழ்க, ஆனதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவு இல்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல் என எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம்.